காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததும் பெட்ரோல் டீசல் விலை குறையும் என உறுதியளித்துள்ள முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் செஸ் வரியில் மாற்றம் செய்யப்படும் என்ற வாக்குறுதியை சுட்டிக்காட்டியுள்ளார். காரைக்குடியில் செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய ப சிதம்பரம் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள அம்சங்கள் பற்றி விளக்கமளித்தார். மாநில உரிமைகளை மதிக்கும் ஒன்றிய அரசு அமைப்பது குறித்து காங்கிரஸ் வாக்குறுதி அளித்திருப்பதாக அவர் தெரிவித்தார். மாநில உரிமைகள் குறித்து காங்கிரஸ் குறிப்பிட்டிருக்கும் பனிரண்டு அம்சங்களில் ஏதேனும் ஒன்றையாவது பாஜக ஏற்குமா என அவர் சவால் விடுத்தார். பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு பற்றிய வாக்குறுதி இடம்பெறாதது ஏன் என விளக்கமளித்த அவர், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பிறகு செஸ் வரி குறைக்கப்படும் என்ற வாக்குறுதி அறிக்கையில் இருப்பதாக சுட்டிக்காட்டினார். இதன் மூலம் பெட்ரோல் டீசல் விலை தானாக குறையும் என குறிப்பிட்டார்.
செஸ் என்று ஒரு பெயர்ல அதே வரியை போட்டு மாநிலங்களுக்கு பங்கை மறுக்கும் முறையை நாங்கள் கண்டித்திருக்கிறோம். செஸ் வரி, செஸ் டாக்ஸ் இரண்டையும் சீரமைத்தாலே பெட்ரோல் டீசல் விலை குறையும். ஆகவே நாங்கள் செஸ்ஸை பற்றி, வரியை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அந்த கருத்துக்களை அமல் செய்தாலே பெட்ரோல் டீசல் விலை கணிசமாக குறையும்.
சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஆதரிக்கும் பாமக அதனை எதிர்க்கும் பாஜகவுடன் முரண்பட்ட கூட்டணியை அமைத்திருப்பதாக கூறிய சிதம்பரம் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் சாதிவாரி கணக்கெடுப்பு இடம்பெற்றிருப்பதை சுட்டிக்காட்டினார். திமுக மற்றும் காங்கிரசின் தேர்தல் அறிக்கைகள் ஒத்துப்போவது இயற்கைதான் என கூறிய அவர் தாங்கள் முரண்பட்ட கூட்டணியை அமைக்கவில்லை என்றார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.